நடிகர் திரு சாம்ஸ் அவர்கள் சில வார்த்தைகள் பேசுவார்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த திரையுலகத்தை சேர்ந்த முக்கியமான புள்ளிகளுக்கும் வணக்கம். இந்த எங்களுடைய குழுவின் சார்பாக அழைப்பை ஏற்று வந்திருக்கிற Perarasu sir, Aravind sir, master Mahendran sir எல்லோருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். ஆக்சுவலாக இந்த படம் இதுக்கு முன்னாடியே சுயம்வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்து ஒரு நாளில் எடுத்து சாதனை பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அது பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய ஹீரோக்கள் எல்லாம் சேர்ந்து ஆறு யூனிட்டாக பிரிஞ்சு வேலை பார்த்த ஒரு படம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் முடிச்சிருக்காங்க. இது வந்து அதை விட நான் இன்னும் கொஞ்சம் பெருசுன்னு சொல்லுவேன். ஏன்னா இது ரெண்டே ரெண்டு யூனிட் தான். ஃபுல்லாக திருவிழா பக்கம் அந்த செட்டப்புக்கு ஒரு யூனிட்டு, வீடு ரோடு இந்த மாதிரி சைடுக்கெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டே யூனிட்டு. இதை வச்சு இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் முடிச்சிருக்கிறதே என்னை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு சொல்லுவேன். இப்படிப்பட்ட ஒரு சாதனையை தன் எண்ணத்தில் உருவாக்கி இப்படி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கிற இயக்குனர் சுகன் அவர்களுக்கும், அவரோட எண்ணத்துக்கு தீனி போட்டு துணையா நின்ற தயாரிப்பாளர் சிவராஜ் சார் அவர்களுக்கும் எனது மிகப்பெரிய பாராட்டுகளும் நன்றிகளும். சிவராஜ் சார் பேசிக்காக ஆடிட்டரு, என்னோட அக்கௌண்ட்ஸும் அவர் தான் பார்த்துக்கிறாரு. ஸோ இந்த படத்துக்கு நான் வாங்கின பேமெண்ட்டை நலிந்த கலைஞர்களுக்கு கிடைத்த ஊக்கத்தொகை மாதிரி நினச்சி அதை அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் இங்கேயே அக்கௌண்ட். ஆக்சுவலாக இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா ஒன் ரேஸுக்கு எல்லாம் ஒரு பண்ணுவாங்களே, வேலை பார்ப்பாங்களே, கார் அப்படின்னு வரும், டக்குன்னு கட கட கடன்னு நாலு வீலெல்லாம் எடுத்து மாட்டுவாங்க அப்படின்னு போய். அந்த மாதிரி இந்த ஒரு எப்போ அந்த அருள்மணி சார் வந்து ஒரு வாழ்த்தை சொல்லி ஸ்டார்ட் அப்படின்னு ஆரம்பிச்சாங்களோ அதுக்கப்புறம் இந்த இந்த தேனி கூட்டியும் எறும்பு புத்தியும் களைச்சி விட்ட மாதிரி ஆளாளுக்கு எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோன்னே தெரியல, தர தர தரன்னு நடிச்சிட்டே இருந்தோம். சார் ஒரு டீ சாப்பிட்டோம்னா குடிக்கிற டீ அப்படியே ஸ்பாட்லேயே நின்று குடிச்சிருங்க சார், ஷார்ட்லேயே நின்று குடிச்சிருங்க சார், அப்படியே எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற இருந்தாங்க. கேமரா முன்னாடி நடிச்சுனா இல்லை சிசிடிவி கேமரா முன்னாடி நடிச்சுனான்னு தெரியாத அளவுக்கு அங்கங்கே கேமராக்கள், ஒரே பரபரப்பான ஒரு விஷயமா இருந்தது. இதில் சேலஞ்சிங்கான விஷயம் என்னன்னு நான் பார்த்தேன்னா, ஜென்ரலாக ஒரு நார்மலாக சாதாரணமாக எடுக்கக்கூடிய படங்கள் முப்பது நாள் அறுபது நாள் இந்த மாதிரி எடுக்கிற படங்களில் ஒரு காமெடி ட்ராக் கொடுத்தா அதை உட்காந்து யோசிச்சு டெவலப்மெண்ட் பண்ணி இதெல்லாம் பசையெல்லாம் சேர்த்து சொல்லுவோம். ஆனால் இதுக்கு டைமே கிடையாது. இதுதான் சார் டைலாக், இங்கே தான் சார், இது எவ்வளோ சொல்ல முடியும் சார், இதுக்குள்ளே சொல்லுங்க சார், டக் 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 அவ்வளோதான். அது எவ்வளோ மின்னல் வேகத்தில் அதில் யோசிக்க முடியுமோ அதுக்குள்ளே நம்மளோட இன்புட்ஸை போடுறது தான் அங்கே ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது. பட் கூட நடித்த ஆதேஷ் அண்ட் மாரிஸ் ராஜா வந்து நல்ல தேர்ந்த நடிகர்களாக இருந்ததுனால அவங்க இன்புட் போட நான் இன்புட் போட டக் பட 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 படன்னு அந்த சீன் உருவாகிறதுக்கு அப்படி ஒரு இந்த நடிகர்கள் இருந்ததுனால தான் இது சாத்தியமாச்சு. இந்த படத்தை தன் படமாக எடுத்து தோளில் சுமந்து பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்கிற ஆதேஷ் பாலாக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் நான் சொல்லுவேன்.
Really great. பல விஐபிஸ் கிட்ட வந்து வீடியோஸ் பைட் வாங்கி கொடுக்கறது, இந்த படத்தை தூக்கி நிற்கிறதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க. Really super. என்னுடைய மேலான ரிக்வஸ்ட், இந்த மாதிரி படம் எடுக்கும்போது ஸ்பாட்ல ஒரு டாக்டர் வச்சுங்க. ஓகே, பிபி எல்லாம் ஏறிடும் போல இருக்கு, என்ன சுகர் பிபி எல்லாம் வந்துடும் போல இருக்கு. இதே மாதிரி இன்னும் ரெண்டு படம் நடிச்சா வைத்தியமே ஆகிடும் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு டஃப் டாஸ்காக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. பட்டு மொத்த தொழில்நுட்ப கலைஞர், கேமராமேன் அந்த யூனிட்லேருந்து ஆரம்பித்து ஆர்ட்டு கிட்டுன்னு மொத்த தொழில்நுட்ப கலைஞர்கள், கலைஞர்கள், நடிகர்கள், ப்ளஸ் இயக்குனருக்கு தோ துணை நின்ற இயக்குனர் டீம், இவங்களால தான் இந்த விஷயம் இவ்வளோ ஸ்பீடாக நடக்கிறதுக்கான ஒரு சாத்தியமாக மாறிச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக, அப்பா ஏதோ ஒரு சாதனை பண்ணுற படத்தில் நம்மளும் இருக்கோம், நம்மளும் நடித்தோம் அப்படின்ற ஒரு ரொம்ப பிரமிப்பும் சந்தோஷமும் இருக்குது. பட் இதை தாண்டி ஒரு படம் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கன்றதான் கணக்கு இல்லை. நீ செல்லில் எடு, பத்து ரூபாவில் எடு, இருபது ரூபாவில் எடு, கோடி கணக்கில் எடு, ஆயிரம் கோடி போட்டு எடு, படத்தை மக்கள்கிட்ட சுவாரஸ்யமாக கொண்டு போய் சேர்த்தையா, அதுதான் கணக்கு. ஸோ அந்த சுவாரஸ்யம் இது இந்த படத்தில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அது இருந்து மக்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இது மாபெரும் வெற்றி படம் தான். இது பெரிய படம் தான், சின்ன படமே இல்லை. ஒரு நாள் எடுக்கப்பட்ட படம், சாதாரண படம்ன்றதே கிடையாது. நல்ல படத்தை எப்பொழுதுமே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் மக்கள் இதற்கும் ஆதரவு தருவார்கள். நல்ல படத்தை கன்ஃபார்மாக இப்போ இருக்கிற சோசியல் மீடியாவில் நல்லா இல்லைன்னா சுத்தம், நல்லா இருந்ததுன்னா ஓஹோ தான். அதனால நல்லா இருந்ததுன்னா மீடியா முதற்கொண்டு எல்லாமே நல்லா பாராட்டி இந்த படத்தை தூக்கி நிறுத்துவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ மொத்த குழுவுக்கும் எனது நன்றியும் பாராட்டுகளும். Thank you thank you.
Retake எடுக்கிறதோ ஷார்ட் பெட்டர்மெண்ட்டுக்கு வந்து ஒர்க் பண்ணுறதோ அந்த சீன்லாம் இல்லை, எல்லாமே அப்படியே ப்ரிப்பேர்டாக வந்து டக்கு டக்குன்னு இறக்கணும். அது அதுக்கேற்ற மாதிரியான நடிகர்கள் வந்து தேர்வு செஞ்சு நடிக்க வச்சதும் வந்து படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அப்படி ஒரு சிறந்த ஒரு நடிகராக இருக்கக்கூடிய திரு ஆதேஷ் பாலா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
என்னுடைய தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லா பெரியவங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். என் கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருக்கும் வணக்கங்கள். பிதா, இதில் வந்து முதல்ல நான் என்னுடைய டைரக்டர் சுகன் சாருக்கு என்னுடைய முதல் thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் ப்ரொடியூசர் ஜி சிவராஜ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை என்னுடைய அம்மா அப்பாவுக்கு நான் காணிக்கையாக்குறேன். ஏன்னா அவங்களுடைய பெரிய கனவு, எங்கள் அப்பாவுடைய பெரிய கனவு, எங்கள் அம்மாவுடைய பெரிய கனவு, இதெல்லாம் சுமந்துட்டு தான் நான் என்னுடைய இந்த பயணத்திலேயே தொடர்ந்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இருபது வருஷ போராட்டம், இருபது வருஷ போராட்டத்துக்கு இந்த படம் எனக்கு ஒரு பெரிய விலாசத்தை கொடுத்துருக்கு. இந்த படம் பல அவமானங்கள் அதெல்லாம் நிறைய எல்லாருக்குமே ஏற்படுறது தான். நம்ம எனக்கும் நம்ம எல்லாருக்குமே எல்லா கலைஞர்களுக்கும் ஏற்படுற விஷயம் தான் அது. என்ன சொல்றதில்ல. அப்புறம் என்னென்னா இதில் வந்து நான் உண்மையாக என் கூட நடிச்ச நடிகர்கள்லாம் வந்து சாம் சார் சொன்னார், வருது எதுவுமே நாங்கள் பெட்டர்மெண்ட்டுக்கே வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த ஒரு ஷார்ட்டுக்கு முன்னாடி நாங்கள், நான், சாம் சார், மாரி சார், அவங்க மூணு பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். அவர் சாம் சார் பேசும்போதே நம்மளுக்கு காமெடி ஆகிடுது. அவர் அவர் டப்புன்னு ஒரு காமெடி டக்குன்னு போயிட்டு போடுவார். அது அந்த டைலாக்லேயே இருக்காது. என்ன ஜி அப்படின்னா உடனே அது போட்டு அப்படி பேசுவார். ரொம்ப நல்லா இருக்கும். என் கூட ஒர்க் பண்ண ரொம்ப சாம் சார் ரொம்ப thanks. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு ஒர்க் பண்ணும்போது. அந்த ஒரு கெமிஸ்ட்ரி எங்கள் டீமில் இருந்தது மாரி சார். ஸோ டோட்டல் இந்த படத்தில் ஒவ்வொரு நாளும் அந்த ஒரே நாள் டென்ஷன் எங்களுக்கு வந்து ஒரு நாள் தூக்கமே இருக்காது, நைட்லாம் தூக்கமே இருக்காது. அந்த தூக்கத்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒர்க்கில் இருக்கணும். டைலாக்கு வந்து நம்ம பெட்டர்மெண்ட்டுக்கு போக முடியாது. பெட்டர்மெண்ட் அந்த அந்த கொடுத்த அந்த ஷார்ட்டுக்குள்ளேயே அந்த பெட்டர்மெண்ட் டைலாக் பேசி ஆகணும். லைவ் கிட்டத்தட்ட லைவ் ரெக்கார்டிங் வேறு, லைவ் ரெக்கார்டிங் வேறு, அதை மெயின் வந்து லைவ் ரெக்கார்டிங் வேறு. அதில் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பேசி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் வந்து டேக்கும் வாங்க முடியாது, ஒரு டேக் அடுத்த டேக் போக முடியாது. ஸோ அந்த பரபரப்பரம் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அங்கே ஒர்க் பண்ணி இங்கே பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம இருக்கிற இடத்துலயே எங்கேயுமே உட்கார கூட இருக்க முடியாது. அங்கே கேமரா வச்சுருவாங்க, திருப்பி இங்கே லைட் ரெடி பண்ணுவாங்க. இப்படி தான் அந்த பரபரப்பாக சூழ்நிலை இருந்தது. இவரு சுவன் சார் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நான் என்கிட்ட பிகினிங் சொல்லும்போது, சார் நீங்கள் இதில் ஒரு லீட் கேட் பண்ணுறீங்க, இது மாதிரி நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே படம் பண்ணுறோம் சார், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏற்கனவே படம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை சார் இது டுவெண்ட்டி த்ரீ நிமிஷம் டுவெண்ட்டி த்ரீ மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷ நிமிஷத்தில் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. எப்படி சார் பண்ண முடியும் அப்படின்னும் போது, எல்லாம் பண்ண முடியும் சார். அது எனக்கு ஒரு பிரமிப்பாக அது எப்படி பண்ண போகிறோம், ஒரு இது ஒரு என்ன சொல்கிறது, நம்மளுக்கு ஒரு இனம் புரிய உணர்வு, அதை எப்படி பண்ண போகிறோன்ற விஷயம். டைலாக்லாம் எங்களுக்கு ஒரு ஒன்றுக்கு முன்னாடியே டைலாக்லாம் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் டைலாக் கொடுத்துட்டா கூட நம்ம ஸ்டேஜ் நான் ட்ராமா பண்ணுற மாதிரி தான். என்னதான் டைலாக்லாம் ப்ரிப்பேர் பண்ணால் கூட அன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அதுதான் விஷயம். அது மாதிரி அன்றைக்கி பண்ணும்போது ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. இதில் வந்து இந்த நேரத்தில் thanks சொல்லி வந்து நம்ம டெக்னீஷியன்ஸ், கேமராமேன் டெக்னீஷியன்ஸ், அவங்க அந்த லைட் மேன்ஸு, அவங்கெல்லாம் வந்து எங்கே அவங்க படம் மாதிரி எடுத்து ஒர்க் பண்ணாங்க. ஸோ யாருமே கடமைக்கு வேலை பார்க்காம அவங்க படம் மாதிரி எடுத்து ஒர்க் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் டீமு அவங்களும் வந்து ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எல்லாமே இந்த படத்தை அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் நன்றி. ஒரு விஷயந்தான், நல்ல படத்தை நீங்கள் தான் கண்டிப்பாக கொண்டாடுவீங்க. நல்ல படம் வந்திருக்கு, நாங்கள் அந்தளவுக்கு முயற்சிகள் பண்ணியிருக்கோம். சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காம தேட்டருக்கு வாங்க. இந்த இந்த சினிமா கண்டுபிடிக்கப்பட்டது மக்களான நம்மளுக்கு தான் இந்த சினிமா கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்மளே மறந்து நம்ம ரிலாக்ஸ் ஆகிருக்கிற ஒரே இடம் வந்து ரெண்டு இடம் ரெண்டு இடம் ஒன்று ஒன்று கோவில், இன்னொன்று சினிமா. அந்த மாதிரி ஒரு சினிமா இந்த சாதம் இது அழிவிடாமல் காப்பாற்றுறது வந்து மக்களாகி நீங்கள் தான். இந்த மாதிரி நல்ல நல்ல கண்டென்ட் உள்ள இடத்துல வந்து கண்டென்ட் உள்ள படத்தை வந்து நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்த்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யணும்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் சொல்லுங்கள். அதனால் நீங்கள் தேட்டர் முக்கியமாக நீங்கள் தேட்டருக்கு வந்து படம் பாருங்கள். ஸோ உங்களோட ஆதரவு எனக்கு என்றைக்கு வேணும். பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே இந்த அளவு நான் சினிமாவில் நான் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் பத்திரிகை, பத்திரிகை உலகமும் ஊடக உலகமும் தான். இது எங்கள் அப்பா மேலே இருந்து பார்த்துட்டு இருப்பார் நம்புகிறேன். அவர் உண்மையாக பெருசாக சந்தோஷப்பட்டிருப்பார். எங்கள் அப்பா ஒரு கலைஞனா. எங்கள் அப்பாவுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி சொல்லிக்கிறேன். ஸோ வந்திருந்து வாழ்த்த வந்த அனைவருக்கும் என்னோட பணிவான நன்றி. Thank you. I love you. Thank you.
என்னுடைய நெடுங்கால நண்பர் ஜெனீஷ், ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனீஷ் வந்து என்னுடைய நெடுங்கால நண்பர். அவர் நடிகராக தான் என் கூட அறிமுகமானார். இன்றைக்கி அவர் பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், சின்ன தரமான படங்களை பார்த்து ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த மாதிரி அவருடைய நட்பு வந்து எனக்கு கிடைச்சது. இதில் வந்து அவர் ஒர்க் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி அண்ணன் பிஆர்ஓ கோவிந்தராஜ் அண்ணன் அவர் இதில் வந்து இருக்கிறது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த நன்றியை சொல்லணும்னு தான் இப்போ வந்தேன். Thank you.
பாராட்டுறாங்க. ஆனால் என்னோட நண்பராக நான் பார்க்குறேன். என்னோட சுகனை ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுலேருந்து தெரியும். அவன் பேப்பரில் பேனா வச்சதுலேருந்து இந்த சினிமாக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதை நான் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த கதையை சொல்லும்போது நண்பா உனக்கு இதில் ஒரு பெரிய ரோல் கிடையாது, இதில் வந்து ஒரு சின்ன ஒரு கதையாக தான் இருக்கும். ஆனால் நீ ஒரு மெயின் கேரக்டராக இருப்ப, பண்ணுவியா, உனக்கு வந்து இது இல்லையா, நீ இவ்வளோ சிரமப்படும் போது நான் இது கூட பண்ணலன்னா நான் ஒரு நண்பனாக வந்து இது இல்லை, எனக்கும் ஒரு சின்ன ஒரு ஓப்பனிங்காக இருக்கட்டும் நான் நினச்சி தான் இந்த படத்தை பண்ணியிருக்கேன். அது மாதிரி ஒரு இதுவாக தான் இது அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது, இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆளை சொல்லணும் அப்படின்னா சிவராஜ் சார் ப்ரொடியூசர். ஏன்னா இந்த படத்தை வந்து சுகன் ஒரு விதமாக எடுத்துக்கிட்டே இருக்கும்போது கை கொடுத்து பயங்கர லெவல்ல தூக்கி விட்டது மிஸ்டர் சிவராஜ் சார். ஏன்னா இதுல எவ்வளவு முக்கியம்னு எனக்கு ரொம்ப தெரியும். அதனால ரொம்ப சிவராஜ் சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். சுகனுக்கு வந்து ஒரு படம் இல்லை மூணு படம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். சாம்ஸ் அண்ணாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆதேஷ் அண்ணாவை சொல்லியே ஆகணும். ஒரு நூல் உள்ள போற லெவல்ல கூட ப்ரொமோஷனை வந்து விட மாட்டாரு. அந்த படத்தை வந்து அவரோட ப்ரொமோஷனா அவரோட ப்ரொடியூசிங்கா எடுத்துக்கிட்டு அவரோட விஷயமா எடுத்துக்கிட்டு யாரு பண்ணுவாங்களோ எனக்கு தெரியல. ஆனா ஆதேஷ் அண்ணா வந்து கண்டிப்பா சொல்றேன், அண்ணா நீங்க கவலையப்படாதீங்க, உங்க அப்பா உங்க கூடவே இருக்காரு. அதனாலதான் நீங்க மேலும் மேலும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு இடத்துல பாத்துக்கிட்டே இருக்கலாம். அவரு அவரே வந்து அவர் நான் பண்றேன் பண்றேன் பண்றேன்னு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நான் ரொம்ப பாராட்டுறேன். அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு ரிகானா, ஆனா அவங்களும் வந்து இந்த வில்லன் ரோல்ல வந்து வில்லை ரோல்ல வந்து ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. யாருமே இதுல வந்து உண்மை முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா ப்ராம்ப்டிங்கே கிடையாது. ப்ராம்ப்டிங் கொஞ்சம் கூட கிடையாது. ரொம்ப பெருசா வந்து ஸ்கிரிப்ட் யாருமே பார்க்கவும் இல்லை. இதுதான் வந்து இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்புறம் ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து அன்பு சாருக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் எங்களோட ஸ்கிரிப்ட் ரைட்டரு ஜனனி சாருக்கு ரொம்ப நன்றி. அரவிந்த் ராஜ் சாருக்கு இங்கே வந்திருக்கிறது ரொம்ப நன்றி. அப்புறம் பிரதர் மகேந்திரன் சாருக்கு என்னோட நன்றி.
இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் இண்டஸ்ட்ரி ஆளுமைகளுக்கு நன்றி. பொதுவாகவே சிறுமுதலீட்டு படங்களுடைய மேடைகளை அலங்கரிக்கிறதுக்கு ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்து வர்றது இயக்குனர் பேரரசு அவர்கள். இப்போது இன்னும் ஒரு முக்கியமான இயக்குனர் திரு அரவிந்தராஜ் அவர்களும் அதில் வந்து இணைந்திருக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சி. உங்களோட என்கரேஜ்மெண்ட் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் அருமை தம்பி அவருடைய ஒரு படத்தை எங்களோட கம்பெனி மூலமாக திரைக்கு கொண்டு வந்தோம். மாஸ்டர் மகேந்திரன் அவர்கள் எப்போவுமே இண்டஸ்ட்ரியோட பார்வை பலவிதமாக இருக்கும். அவருமே பல விதங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. எனக்கு எப்போவுமே ஒரே மாதிரி தான், ரொம்ப யதார்த்தமாக ஒரே கால் தான் உடனடியாக வந்து இந்த ஒரு சிறப்பிச்சிருக்காரு. எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் திரு சிவராஜ் அவர்கள், முதல்ல எங்களுடைய தயாரிப்பாளருக்கு பெரிய நன்றி, பெரிய நன்றி. ஏன்னா நான் எதிர்பார்க்கல, ஏன்னா தயாரிப்புன்ற எவ்வளோ பெரிய டாஸ்க்குன்றதை நாங்கள் ஒவ்வொரு வாரங்களும் நம்ம பார்த்துட்ருக்கோம், நம்ம மீடியா பீப்புள் பார்த்துட்ருக்கோம், பப்ளிக்கும் பார்த்துட்ருக்கோம். என்னென்னா ஒரு படம் எடுக்கிறவங்க அடுத்த படத்துக்கு வரதே இல்லை மேக்ஸிமம். திரும்ப சர்வே வரவங்க பெரிய லெஜண்ட்ஸ் தான் இன்னைக்கு இருக்கிறவங்க. இப்போது சிவராஜ் சார் வந்து திரைப்பணியிலேருந்து பின்னணியிலேருந்து வரல, திரைப்படம் பற்றி பெரிய ஐடியா இல்லை, பட் ட்ராவல் இருக்கார். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக சினிமா பற்றி பார்த்துட்டே இருக்காரு, அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காரு, லேர்ன் பண்ணிட்டு இருக்காரு. பட் இது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஏன்னா ஒரு படத்தை நாங்கள் டாஸ்க் முடிக்கிறதுக்குள்ளேயே எங்கள் ஆஃபீஸஸில் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து வர மாட்டாங்க, வந்தால் கூட முகத்தை பார்த்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். இவர் எனக்கு சிட்டிங் கொடுக்கும்போது இந்த நிமிஷம் வரைக்கும் சரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை, ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணி மட்டுமே ப்ரொடியூசர் டேரக்டரை பற்றி பேசுகிறதும் டேரக்டர் அவரை செலிப்ரேட் பண்ணுறதும் பார்க்க முடியுது. இது வந்து இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். இவர் அவருடைய தனித்தன்மை வாய்ந்த தொழில் தாண்டி நம்மளுடைய திரைத்துறைக்கு வந்திருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக அவரை வரவேற்கணும். தொடர்ந்து அவருடைய முதல் படத்தை மாதிரியே அடுத்தடுத்த படங்களையும் சிறப்பான முறையில் அவர் வெளியே கொண்டு வருவார். ஏன்னா அவர் லாபம் அப்படின்றத தாண்டி, லாபம்ன்றது என்னது, பணம் எவ்வளோ வரும் அப்படின்றது, அது எல்லாருக்கும் கண்டிப்பாக முதல் போட்டவங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். அதை தாண்டி இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த படைப்பு கரெக்டாக வெளியே வரணும், இது என்ன நடக்குதுன்றதை நான் அனலைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் இந்த ரிலீஸை ஒர்க்கு டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு காம்பேக்டான லிமிடெட் ஸ்க்ரீன்ஸில் முடிந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணி ஊடக நண்பர்கள் உங்களுடைய ஆதரவோடு நாங்கள் வெளியே கொண்டு வரோம். இதோட ஹைலைட் அப்படின்றத எல்லாம் திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீ பிதா அப்படின்ற டைட்டில் ரொம்ப ஒரு நல்ல வைப் இருக்கிற ஒரு title. Twenty three hours twenty three minutes அப்படின்றது ஒரு ஸ்பெஷல் திங். ஏன்னா சுயம்வரம் வரும்போது I think நாங்கள்லாம் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்திருப்போம். இப்போது இந்த படத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு சாதனை படத்தில் நம்ம அசோசியேட் பண்ணிருக்கோன்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படமே ஒரு சாதனை. ஏன்னா அந்த ஹவர்ஸ் மினிட்ஸ்ன்றது குறைந்த அளவுக்கான ஆர்டிஸ்ட்டை வச்சு எக்ஸ்பீரியன்ஸ்ட் அண்ட் ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி லிமிட்டட் ஒரு டியூரேஷனில் எடுத்திருக்காங்க டேரக்டர். அவருக்கு நிறைய மக்களை ஹேண்டில் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறைய ஈவெண்ட்ஸ் அது நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்காரு, ஷாப்பிங் பண்ணியிருக்காரு. பட் இதை மூவின்ற போது முதல் படத்தில் திணறல்களை சமாளித்து நேர்த்தியாக ஒரு படத்தை வெளியே கொண்டு வரதுக்கு நிறைய ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்திருக்காரு.
இப்போ வரைக்கும் அந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாருமே அவர் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு விரும்புகிறார். எங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் போஸ்டர்ஸ் ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் இவங்களை ஆட் பண்ணி இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு டெக்னீஷியன்ஸை ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையுமே ஆட் பண்ண சொல்லி அவங்களை என்கரேஜ் பண்ண நினைக்கிறாரு. அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய நன்றி என் வாழ்த்துக்கள். தென்.
அணு என்ன என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் ஒரு ஐடியா கேட்கும்போது இதுல வந்து ஒவ்வொரு நடிகர்ஸும் ஒவ்வொரு ரொம்ப எதிர்பார்ப்போட இந்த படம் எப்படி வரும், எப்படி இருக்கு, எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரோட மூஞ்சிலையும் பார்த்த அந்த சந்தோஷம் இதுல வந்து அவங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்கவே கிடைக்காது. அந்த சந்தோஷத்துக்காக ரிலீஸ் பண்ற படம் தான் பிதா. இதுல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும் சரி, ஆர்டிஸ்டும் சரி, எல்லாரும் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு மணி ஒரு நாள் ஃபுல்லா தூங்காம, நடக்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டு ஓடு ஓடுன்னு ஓடி இந்த படம் முடிச்சது. பட் எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, நான் இருந்து பார்க்க முடியல அப்படின்ற ஒரு வருத்தமே தவிர்த்து இந்த படம் ரிலீஸ் பண்றதுல எனக்கு முழு முழு திருப்தி, சந்தோஷம் கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு படம் எடுத்திருக்கோம். இதை வந்து இந்த படத்தை வந்து பேஸா வச்சு இன்னும் இதே மாதிரி திரைப்படத்துல, அதாவது நல்ல வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைச்சு காத்துக்கிட்டு இருக்க எல்லா இளைஞர்களுக்கும் கை கொடுத்து தூக்கி விடணும் அப்படின்ற எண்ணத்துல எஸ்ஆர் பிலிம் ஃபேக்டரி செயல்படணும்னு நினைக்கிறேன். ஓ நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். கலைஞர் நகர் ஒன் டூ அப்படின்னு ரெண்டு படத்தையுமே வந்து.